எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் எடுத்த vlog தான். ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் வந்து இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு வீடியோலேயே வந்து ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன், பாலாடையிலேருந்து நெய் எடு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நெய் வந்து டூ டேஸ் ஆச்சு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜ்லேயே தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து காய்ச்சி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து காய்ச்சிட்ருக்கிறேன். ஒரு இரும்பு வடைச்சட்டியில் வந்து வெண்ணெயை போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வெண்ணெயை வந்து நான் உருக்கிட்டு இருந்தேன். ஏன் வந்து டூ டேஸாக வந்து நான் செய்யலை அப்படின்னா, ஒழுங்காக காய்ச்சிருவோமா இல்லைனா கருக விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே இருந்துச்சு. அப்புறம் யூடியூப்லலாம் ஒரு சில ட்ரிக்ஸ் பார்த்துட்டு காய்ச்சினேன், ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பேட்சுக்கு வந்து நான் பாலாடை எடுத்து வச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு நெய் காய்ச்சறதுக்கு நான் அது வந்து ஒரு லாங் வீடியோவாக போடலான் இருக்கேன், எப்படி வந்து பாலாடையிலேருந்து நெய் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
துகிலா.
எங்கள் வீட்டுக்காரங்க ஆஃபீஸ் விட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து குக்கிங் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணேன். அது வரைக்கும் அவன் கூட விளையாண்டு தான் இருந்தேன். என்னென்னு தெரியல, ஈவினிங்கேருந்து ஒரே நல்லா ஆக்டிவாக இருந்தான், நல்லா விளையாண்டுருந்தான். அவன் கூட சேர்ந்து நானும் விளையாண்டுருந்தேன். அவன் நல்லா விளையாடுறத பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்து அவன் கூட விளையாண்டுருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு எட்டரை மணிக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் தான் வந்து அரிசி பருப்பு சாப்பாடு தான் செஞ்சுருந்தோம். சீக்கிரமாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து சமைச்சிட்டேன். அரிசி பருப்பு சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். ஒன் பாட் ரைஸு ரெண்டு வீட்டுக்கு சேர்த்து தான் சமைச்சிருந்தேன். அவங்களாம் வந்து சமைக்கல, சரி நான் வந்து சமைச்சு தரேன் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிருந்தேன். கடைசியில் வந்து குக்கர் திறந்து மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுருந்தேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா குழையவும் இல்லை, உதிரி உதிரியாகவும் இல்லை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. உப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். பக்கத்து வீட்டுக்கும் ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருமே உட்காந்து சாப்பிட்ருந்தோம்.
ஏ சூடு சூடு சிக்குத்தண்டா. இந்த ஊது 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 ஊது.
எப்போ சாப்பிட உட்காந்தாலும் இவன் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் சாப்பிட்றத வேடிக்கை பார்த்துட்ருப்பான். அதுக்கப்புறம் தான் வந்து சேட்டையை ஸ்டார்ட் பண்ணுவான். நாங்கள் வந்து சூடாக இருக்கும் ஊது அப்படின்னு சொன்னதுக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் ஊதிட்டு வாயில் வச்சுட்டான்.
ஐயோ சூடுப்பா.
நல்லா சூடு. அப்புறம் கடைசியில் எல்லாம் குக்கரில் வந்து சாப்பாடெல்லாம் காலியானதுக்கப்புறம் அவன்கிட்ட கொடுத்துட்டான். அவன் பாட்டுக்கு வந்து கரண்டியை வச்சு கிளறிக்கிட்டு இருப்பான், நானும் சாப்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்.
எட்டி ஐ ஓகே. இது பட்டி.
டே நம்ம நாள்.
எப்பயுமே நைட்டு வந்து அப்பாவும் அம்மாவும் வந்து வீடியோ கால் போடுவாங்க. டெய்லி வந்து தம்பியை பார்க்குறதுக்காக வீடியோ கால்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து திடீர்னு பிளான் பண்ணோம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கோயிலுக்கு அப்படிங்கிறத வந்து நாளைக்கு விலாகில் சொல்கிறேன். அதனால் இப்போ சாப்பிட்ட பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு காலைல சீக்கிரமாக கிளம்புறனால எல்லா ஒர்க்குமே முடிச்சு வச்சுட்டேன். நெய்யும் வந்து ஆறி இருந்துச்சு, அதையும் வந்து ஒரு பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். என் பையனுக்கு வந்து நெய்னா ரொம்ப பிடிக்கும். அதை வந்து ஸ்மெல் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மெல் பண்ண சொன்னேன். அப்படியே அதை பிடிச்சி நெய் சாப்பிட்றதுக்கு போயிட்டு அப்புறம் இப்படியே இழுத்து பிடிச்சி மூடி வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக்குக்கு மேலே தான் எடுத்தேன். ஏன்னா வந்து பத்து மணிக்கு மேலே தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லா ட்ரெஸ்ஸும் பேக் பண்ணிவிட்டு என் எங்கள் ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த அயன் பண்ணுற வேலை மட்டும் பிடிக்காது, இருந்தாலும் அயன் பண்ணி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அயன் பண்ண சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் அயன் பண்ணிவிட்டு அவரோட ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிவிட்டேன். எனக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வைக்கல, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் ட்ரெஸ் எடுத்து வச்சேன். நான் வந்து காலையில் இங்கேருந்தே குளிச்சுட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து வைக்கல. எப்பயுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிளாக் காஃபி குடிச்சிட்டு தான் படுப்போம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து காஃபி வச்சுட்டு இருந்தார், நான் அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என் பையன் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி ஆகி கூட நல்லா ஆக்டிவாக விளையாண்டுருந்தான். அவனுக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் அந்த ஸ்டேஜிலலாம் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்ருப்பான். அது வரைக்கும் முழிச்சு இருந்து பார்த்துட்டு அவன் தூங்குனதுக்கப்புறம் தான் தூங்குவேன். இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து முழிச்சிட்ருக்க முடியறதில்ல. அவன் நல்லா ஆக்டிவாக விளையாண்டுருப்பான். நாங்களாம் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவோம். அவன்லாம் விளையாண்டுட்டு ஒரு இடத்துல தூங்கிட்டுருப்பான். மிட் நைட்டில் எழுந்திரிச்சு பக்கத்தில் தூங்க வச்சுப்பேன். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.